டிகிரி காப்பி கேட்டுட்டு இருக்கீங்க சேலத்தின் number one F M Suryan F M ninety three point நைன்ல உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்க டி ஃபார் தர்ஷினியை தாங்க. இன்னைக்கு டிகிரி காப்பியில சிட்டி சூப்பர் ஸ்டார்ல கடந்த ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம் இல்லையா? சோ அதையொட்டி பயோ நேச்சரினுடைய மேனேஜிங் பார்ட்னர் Dr.ஹரிகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்க. உங்க கூட தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம், கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் சார், கண்டிப்பா வந்து ஒரு பிஸ்னஸ் இல்ல நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னாக்கா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், சவால்கள் வரும். ஸோ அதை நீங்க எப்படி வந்து எதிர்கொண்டீங்க, அதை எப்படி ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து அதை சால்வ் பண்ணீங்க, ஸோ அதை பத்தி நீங்க ஷேர் பண்ணுங்க சார். உங்களை மாதிரி வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ப்ளீஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா. ஏன்னா ஒரு தொழில் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரகிள் இல்லாமல் வெளியே வர முடியாது. எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருக்க ஒவ்வொரு கம்பெனியும் நிறைய ஸ்ட்ரகிளை ச சந்தித்து தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. நானும் அப்படி தான் வந்திருக்கேன். நான் நிறைய தொழில் எடுத்திருக்கேன். ஈவன் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் டைரக்டரி பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நிறைய லாஸ் ஆகி என்னோட ஊ சொந்த ஊர்லேருந்து வெளியில் வந்து சேலத்தில் வந்து தங்கிட்டேன். வேறு வழி கிடையாது, ஏதோ ஒரு தொழில் பண்ணியாகணும் அப்படின் போது எனக்கு தெரிஞ்ச தொழில் அப்படிங்கிறது அக்ரி பேஸ்டு பிஸ்னஸ் தான். ஏன்னா நான் சீட் ப்ரொடக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருந்தப்போ இந்த bionature கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது உண்மையை சொன்னால் என்கிட்ட வந்து பணம் கிடையாது, கோடிக்கணக்கில் லாஸ் ஆனேன். பட் அதிலேருந்து வெளியில் வரணும், என்னோடய குடும்பத்தையும் காப்பாற்றணும், அதே சமயத்தில் நான் ஒரு நல்ல மனுஷனாக வளரணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த bionature கம்பெனி பத்துக்கு பத்து ரூமில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். தென் கொஞ்சம் கொஞ்சமாக நானே பேக்கிங் பண்ணுவேன், நானே வந்துட்டு க்ரெஷ் பண்ணுவேன், அடுத்து நானே மேனுஃபேக்சரிங்க்கு பண்ணுவோம். அந்த பத்துக்கு பத்து ரூமில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அஃபிஷியலாக, அன்அஃபிஷியலாக ஒரு முப்பது நாற்பது பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்துடாது. எப்பயுமே ஒரு ஸ்ட்ரகிளை நீங்கள் வந்து எப்போ தைரியமாக எதிர்கொள்கிறீங்களோ அன்னைக்கு வந்து அந்த வெற்றிங்கிறது வந்து சாத்தியமாகும். ஒவ்வொரு மனுஷனுக்கு இது வந்து உண்மை. எனக்கும் அது நடந்துச்சு.
பயத்தை வெல்பவர்களால் மட்டுமே வாழ்க்கையில வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஸ்டே டியூனா இருங்க மக்களே. சார், இந்த சுற்றுச்சூழலுக்கும் விவசாயிகளுக்கும் ஏற்ற வகையில என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சார், அதை பத்தி சொல்லுங்க.
எங்கள் bionature நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா கடல் பாசியை மூலாதாரமாக கொண்டு நம்ம வந்துட்டு இப்போ கடல் பாசி நம்ம நிறையா நீங்கள் கேட்டிருப்பீங்க, யூரியா, டிஏபி அந்த மாதிரி தான் உரங்கள் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா
இதுலேருந்து மாறுபட்டு நம்மக்கிட்ட நிறைய சோர்ஸ் இருக்குதுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்கானிக் உரம் அப்படின்னாலே எரு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அடுத்து வந்து மண்புழு உரம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமா.
நீங்கள் எந்த எங்கே போய் கேட்டாலும் மண்புழு உரம் இன்றைக்கி ஈஸியாக கிடைக்கிது. இதெல்லாம் அப்பாற்பட்டு கடல் பாசி நம்மகிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் இருக்குது.
ஓகே.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு வெரைட்டி கடற்பாசி இருக்குது.
ம்.
நம்ம ஃபுட் ப்ராடக்ட்டில் நிறைய ஆட் பண்ணுறாங்க. ஈவன் நீங்கள் சாப்பிட்ற ஐஸ்கிரீம் உள்பட ஐஸ்கிரீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோமிங் ஏஜென்ட் வந்துட்டு அதை தான் கொடுக்குறாங்க, ஸ்டெபிளைசராக கொடுக்குறாங்க.
ம்.
அதை வந்து நம்ம வந்து உரமாக தயாரிக்கிறோம்.
ஓகே.
அப்போது அதில் நான் இன்றைக்கி ஆற்றுலேருந்து போகக்கூடிய தண்ணியை வந்து எங்கே போய் சேருது, கடலில் சேருதுங்க. இப்போ நிறைய நியூட்ரியன் வந்து வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா அந்த கடல் பாசியில் உங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. ம்.
அதை நம்ம வந்துட்டு உரமாக மாற்றி விவசாயிகளுக்கு ஜெல் வடிவத்திலும் லிக்விட் வடிவத்திலும் கொடுக்குறோம்.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அமார்பஸ் சிலிக்கா, இது வந்து மைன்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருளுங்க.
ம்.
இதிலிருந்து நம்ம வந்துட்டு பயோ ஸ்டிமுலண்ட் அப்படிங்கிறத தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஆயில் பேஸ்டு, இன்றைக்கி நம்ம நிறைய ஆயில் நம்மக்கிட்ட இருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு லெமன் கிராஸ் ஆயில், அடுத்து வந்து ஜெரேனியம் ஆயில், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயில்.
ம். ம்.
இந்த மாதிரி ஆயில் பேஸில் Organic Animal repellent பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
தென் பெஸ்ட் ரிப்பலண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர் சார். உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி Dr.ஹரிகிருஷ்ணன் அவர்கள் தான் நம்ம கூட நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஸ்டேட்டுனா இருங்க மக்களே, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே.